இல்ல அவரே குத்தினாருன்னு சொல்லிடுறீங்களா?
இல்ல நீங்க குத்துற விஷயத்தை ரொம்ப சாதாரணம்னு சொல்ல வரீங்களா?
அவன் குத்துனது வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு தான் இறங்கி இருக்கு அப்படின்னு அவன் அதான் ஏழு இடத்துல இப்படி இப்படி குத்தி இருக்கான்.
ஏழு இடங்கள்ல வந்து குத்துப்பட்டிருக்கு சார். ஆமா,
எல்லாம் ஒரு இன்ச்சு அரை இன்ச்சு தான் இறங்கி இருக்கு.
ஏன் சரியா குத்த தெரியலையா அவனுக்கு?
அதை போட்டிருக்கான் அதை போட்டிருக்கான். அதான் இந்த வீட்டுல அது காய்கறி வெட்டுற கத்தியில தான் கொண்டு வந்து குத்தி இருக்கான்.
ஏங்க இது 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 தயவு செஞ்சு இதை போடாதீங்க.
இல்ல அந்த காரணம்ன்ற
இது எப்படிங்க இது சரியா இருக்கும்?
இல்ல கண்ணு, நான் என்ன சொல்றேன், அவருடைய அவர் குத்துனது தப்பு, அதுல ஒண்ணும் நான் ஒண்ணும் அதுக்கு வக்காலத்து வாங்கல.
குத்தவே தெரியாத ஒரு குத்துதான் வச்சுப்போம் சார்.
இல்ல குத்தவே தெரியாதவன் இல்ல, குத்துனவன் சரியா தப்பாங்கிறதுக்கு இப்ப பிரச்சனை இல்லை.
ஆ,
ஒரு டாக்டரை ஒரு நோயாளியினுடைய புதல்வன் வந்து குத்துற அளவுக்கு வந்து அங்க என்ன நடந்துச்சு மருத்துவமனையில
அதைத்தான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன். அவங்க
கிண்டியில் இருக்கிற ஸ்பெஷாலிட்டி கலைஞர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் எப்படி தெரியுமா? நான் போனேன், அஞ்சு நிமிஷத்துல எனக்கு வந்து டெஸ்ட் எடுத்தாங்க, அது பண்ணாங்க, இது பண்ணாங்க அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு இடங்கள்ல பீத்தனார் ஐயா. அந்த ஹாஸ்பிட்டல் தானே இது?
ஆமா, அதுவும் கலைஞர் நூற்றாண்டு உயர் சிகிச்சை மருத்துவமனை.
சொல்லுங்க சொல்லுங்க ஐயா. இப்போ இல்ல ஐயா,
அது ரெண்டாவது, நம்ம முதல்ல நடந்ததை பார்ப்போம்.
அதான் சொல்றேன்.
இல்ல ஒண்ணு சொல்லிடுங்க நீங்க.
ஏங்க என்ன பேசதான் விடுங்களா?
அவன் இல்லைங்க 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 ஒண்ணு சொல்லிட்டா பிரச்சனை முடிஞ்சிடுங்க.
ஏங்க உங்களுக்கு இவ்வளவு பொறாம? என்ன சொல்றீங்க? என்ன
அவன் மனநலம் பாதிக்கப்பட்டவன் ஏன் குத்திட்டான் இப்படி சொல்லிட்டீங்கன்னா பிரச்சனை முடிச்சிடலாங்க ஐயா.
சரி விடுங்க. அதாவது டாக்டர்ஸ் வந்து
எங்கெங்கெல்லாம் தவறான சிகிச்சை இல்ல சிகிச்சை திருப்தி அடைக்கலையோ அவர்களெல்லாம் டாக்டரை குத்தலாம் சொல்ல வர்றாரா
ம், டாக்டர் பண்ண தவறுன்னு சொல்றாங்க
அப்படியெல்லாம் இல்லை. நான் என்ன சொல்றேன், ராஜீவ்காந்தி கொஞ்சம் பேசுறதுக்கு விடுங்க.
சார்? அவங்க சார் அவங்க சார் அவங்க பிரைவேட் டாக்டர் இல்ல சார், முதல்ல அதை புரிஞ்சுங்க சார்.
எது பிரைவேட் டாக்டர்?
அரசு மருத்துவமனை நடக்கிற விஷயம் சார்
அரசினுடைய ஒரு அங்கம்.
அரசு மருத்துவமனை தாங்க.
இது.
டாக்டர்ஸுக்கு வந்து சொல்றதை கேளுங்க. எல்லாம் யார் வந்தாலும் இப்படி தாயா இருக்கேன். சீமான் வந்தாலும் சரி, சீமா புள்ள வந்து ஆட்சிக்கு வந்தாலும் சரி, எல்லா காலத்திலையும் இப்படி தான் இருக்கும்.
சரி கொஞ்ச நேரம்
அப்ப நீங்க ஆட்சியை விட்டு இறங்கிட்டீங்கன்னா கொடுத்து பார்க்கலாம்ல,
கொஞ்ச நாளைக்கு சும்மா இருமையா ஆட்சிக்கு வந்து நீ யாரையா எங்க இறக்குன்னு சொல்றது?
இல்ல கொஞ்சம் குடுத்து பாப்பா. இல்ல சீமானிட்ட கொஞ்சம் குடுத்து
மக்கள் தான்
கொடுத்து பார்க்கலாம்.
பாப்பா.
பேசணும். மக்கள்ல எங்களை ஓட்டு போடாம இருந்தா உனக்கு ஓட்டு போட்டா நீ ஆட்சிக்கு வா. மக்கள் ஓட்டு போட்டு தான் நாங்க வந்திருக்கோம். நீங்க ஓட்டு போட்டு நாங்க ஒண்ணும் ஜெயிச்சு வரல, புரிஞ்சுக்கோங்க.
அதான் நீங்க மக்கள்கிட்ட மறைக்கிறீங்களே, நீங்க டாக்டர்கள் ஒண்ணும் செய்ய முடியாதுன்றீங்க, அதிகாரத்தை நீங்க வச்சுக்கிறீங்க, உங்களுக்கு சாதகமெல்லாம் பயன்படுத்திக்கிறீங்க.
இங்க பாருங்க, நீங்க பாருங்க, உங்களுடைய கிரீவன்ஸ் என்னவோ மக்கள்கிட்ட சொல்லுங்க.
இதுலயும் டாக்டர்ஸ் வந்து கோர்ட்ல கேஸ் போட்டு செய்ய வாங்கிட்டாங்க தானே.
இல்ல கண்ணு, சொல்றதுக்குள்ள நீங்களா முந்திட்டு முந்திரி கொட்டை மாதிரி பேசுறீங்க.
சரிங்க, இப்ப அரசு
அப்புறம் எதுக்கு என்ன கேட்கறீங்க?
இல்ல அரசு மீது தப்பா டாக்டர் மீது தப்பா இல்ல ஜனங்க மீது தப்பா எதையாவது ஒரு சொல்லிடுங்க நீங்க.
இங்க பாருங்க, சும்மா இருங்க சார், சும்மா இருங்க. நீங்க எதையாவது கலப்பாதீங்க. என்னன்னா நீங்க அரசாங்கத்துல குறை சொல்றதுலதான் நீங்களும் மூர்த்தியும் முனைப்பு காட்டுறீங்களே தவிர ஏன் அந்த குற்றம் நடந்துச்சு, என்ன
நீங்க வந்து அரசாங்கத்தை முட்டு கொடுக்குறீங்களே தவிர உண்மையை பேச மாட்டீங்களே.
என்ன ரொம்ப ஓவரா பேசுறீங்க? என்ன அவர் தான் பேசுறாருன்னா நீங்களும் அப்படி பேசுறீங்க. அரசாங்கத்துக்கும் இதுக்கு என்ன அரசாங்கம் இருக்குங்கிறதுக்காக ஒவ்வொரு டாக்டரையும் போய் அவன் ஒழுங்கா பண்றானா இல்லையான்னு பார்க்க இயலுமா? நீதி கண்டிப்பா நீதி கிடைக்கும்.
யாருக்கு நீதி கிடைக்கும்?
நீங்க தான் டாக்டர் தொட முடியாதுன்றீங்களே.
இங்க பாருங்க, டாக்டர் தொட முடியாதுதான், ஆனா விசாரணைன்னு ஒண்ணு இருக்குல்ல.
ஆனா குச்சி வச்சு தொடர்பு என்னங்கய்யா?
இங்க பாருங்க, இங்க பாரு, இங்க பாரு,
ஐயா இப்படித்தானே பேசக்கூடாது.
ஐயா, விசாரணை கமிஷன் என்ன பண்ண உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது எத்தனை வருஷம் கழிச்சு என்ன அறிக்கை கொடுப்பாங்க, அதுல எப்படி கிடப்பாங்க உங்களுக்கே தெரியும்.
கண்ணு வேற என்ன பண்ண இயலும்?
இது என்ன பாத்தீங்களா?
வேற என்ன பண்ண இயலும்?
நீதி வேணும்.
ஏன் நீதி வேணும்னா நீ போ கடையில, பலசர கடையில போய் நூறு ரூபாய் கொடுத்து நீதியை வாங்கிட்டு வா.
ஆ பாத்துங்க.
arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய விவாத நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் மற்றும் வழக்கறிஞர் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். மேலும் அவரோடு இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு நாயுடு பேரவைத் தலைவர் மற்றும் திமுக ஆதரவாளர் திரு காமாட்சி நாயுடு அவர்கள். இருவருக்கும் வணக்கங்கள்.
வணக்கம்.
சரி, இப்போ சமீபத்துல தான் சீமான் அவர்கள் தொடர்ச்சியா ஒரு சில அறிக்கைகள் மூலமா தமிழக அரசு விஷயத்தை தெரியப்படுத்திட்டு இருந்தாங்க. மருத்துவமனைகள்ல போதுமான மருத்துவர்கள் இல்ல, இதன் மூலமா உயிரிழப்பு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு, முறையான சிகிச்சை கொடுக்க முடியாத சூழல் இருக்குன்ற ஒரு குற்றச்சாட்டையும் எழுப்பி சரி பண்ணுங்கன்னு சொல்லி தமிழக அரசு கோரிக்கை விடுத்திருந்தார். அவருடைய குற்றச்சாட்டை மெய்ப்பிக்கிற வகையில இப்போ சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா கிண்டியில புற்றுநோய் சிகிச்சையினுடைய தலைமை மருத்துவர் பாலாஜி அப்படிங்கிற நபரை அந்த ஒரு பேஷண்டுடைய தாயாருக்கு சரியா சிகிச்சை கொடுக்கல அப்படின்ற காரணத்திற்காக அவர் வந்து கத்தி எடுத்து மருத்துவமனையிலே வச்சு குத்திருக்காரு. இந்த சம்பவம் இப்ப மிகப்பெரிய அளவுல தமிழகத்தை உலுக்கி இருக்கு. சீமான் அவர்களுடைய அறிக்கையை சரியா எச்சரிக்கையா எடுத்துக்கிட்டு தமிழக செயல்படாதனால இது மாதிரியான சம்பவங்கள் நடக்குதுன்ற ஒரு கூற்று சார், அது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இப்போ நீங்க சொன்னது இது ரொம்ப வருத்தம் அளிக்கிறது செய்தி. இது அந்த குத்துப்பட்ட குத்துப்ப குத்துப்பட்ட இருங்க சார், நான் பேசையிலே சும்மா உள்ள போட்டுட்டு
சரி, என்ன பண்ணலாம்? கொஞ்ச நேரம் இருங்க, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அழுதுடலாமா சார்?
தமிழக அரசு ஸ்டெப் எடுக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்.
அதில் கொஞ்ச நேரம் அழுதுடலாமா சார்? இல்லைன்னா கொஞ்சம் ஒரு மௌன அஞ்சலி மாதிரி ஏதாவது.
ஆ இங்க பாருங்க, ஒரு குத்துப்பட்டவர் சாதாரண ஒரு கத்தியில குத்தி இருக்கான். அவர் அவர் இப்ப அவர் எப்படி இருக்காரு?
சாதாரண கத்தி
குத்து வாங்கின டாக்டர் அப்படியே உட்காந்து ஐசியூல இருக்காரு,
ஐசியூல இருக்காரு.
சிகிச்சையில இருக்காரு சார்.
சிகிச்சையில இருக்காரு, அவ்வளவுதான். ஐசியூல இருக்கிறாரு இருந்தா அது அவர் குத்துப்பட்டிருக்காரு, அவர் சாதாரணமா தான் அதை போட்டிருக்கான்.
ஐசியூல இருக்கிறதா தான் செய்தி போடுறாங்க. இல்ல அவரே குத்தினாருன்னு சொல்லிடுறீங்களா?
இல்ல நீங்க குத்துற விஷயத்தை ரொம்ப சாதாரணம்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, அவன் குத்துனது வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு தான் இறங்கி இருக்கு அப்படின்னு அவன் அதான் ஏழு இடத்துல இப்படி இப்படி குத்தி இருக்கான், எல்லாம் ஒரு இன்ச்சு அரை இன்ச்சு தான் இறங்கி இருக்கு,
ஏழு இடங்கள்ல வந்து குத்துப்பட்டிருக்கு சார். ஆமா,
ஏன் சரியா குத்த தெரியலையா அவனுக்கு?
அதை போட்டிருக்கான் அதை போட்டிருக்கான். அவன் அந்த வீட்டில் அது கா காய்கறி வெட்டுற கத்தியில தான் கொண்டு வந்து குத்தி இருக்கான்.
ஏங்க இது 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 தயவு செஞ்சு இதை போடாதீங்க.
இல்ல அந்த காரணம்ன்ற
இது எப்படிங்க இது சரியா இருக்கும்?
ஏ இல்லை கண்ணு, நான் என்ன சொல்றேன், அவருடைய அது குத்துனது தப்பு, அதுல ஒன்றும் நான் ஒன்றும் அதுக்கு வக்காலத்து வாங்கல.
குத்தவே தெரியாத ஒரு குத்துட்டான்னு வச்சுப்போம் சார்.
இல்லை, குத்தவே தெரியாதவன் இல்லை, குத்துனவன் சரியா தப்பாங்கிறதுக்கு இப்ப பிரச்சனை இல்லை.
ஆ,
ஒரு டாக்டரை ஒரு நோயாளியினுடைய புதல்வன் வந்து குத்துற அளவுக்கு வந்து அங்க என்ன நடந்துச்சு மருத்துவமனையில?
அதைத்தான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன். அவங்களோட தாயாருக்கு முறையா சிகிச்சை கொடுக்கல, புற்றுநோய்க்காக அனுமதிக்கப்பட்ட அவங்களுடைய தாயாருக்கு முறையா சிகிச்சை கொடுக்காம அவங்க வந்து காலம் தாழ்த்திட்டே போயிருக்காங்க. ஒரு கட்டத்தை இவங்க அந்த தாயாரை வந்து வெளியே தனியார் மருத்துவமனைக்கே கொண்டு போய் பாத்துக்கிறேன்னு சொல்லி போகும்போது தனியார் மருத்துவமனையில உள்ள மருத்துவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்க அம்மாவுக்கு கேன்சர் உடம்பு முழுக்க பரவிருச்சு, இனிமே எங்களால காப்பாற்ற முடியாது, இது வரைக்கும் நீங்க கொடுத்த தவறான சிகிச்சை தான் காரணம்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் அந்த ஆத்திரத்துலதான் அடுத்த நாள் வந்து ஓபி பேஷண்ட் கார்டு வாங்கிட்டு உள்ள வந்து குத்திருக்காரு. இப்ப இதுல யாரு நீங்க தப்பு சொல்லுவீங்க? மருத்துவர், அந்த மருத்துவரையும் சிஸ்டமையும் தப்பு சொல்ல வேற யார் சொல்ல முடியும்?
இல்லை, அதாவது மருத்துவர்கள் வந்து இப்ப அரசு மருத்துவமனையில தான் சார் ஒரு நிமிஷம் கொஞ்சம் பொறுங்க
நீங்க ஒரு ஐயா நான் ஒண்ணே சொல்லிடுறேன். இதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு இன்டர்வியூல தெரியுமா, கிண்டியில் இருக்கிற ஸ்பெஷாலிட்டி கலைஞர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் எப்படி தெரியுமா, நான் போனேன், அஞ்சு நிமிஷத்துல எனக்கு வந்து டெஸ்ட் எடுத்தாங்க, அது பண்ணாங்க, இது பண்ணாங்க அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு இடங்கள்ல பீத்தினார் ஐயா. அந்த ஹாஸ்பிட்டல் தானே இது?
ஆமா, அதுவும் கலைஞர் நூற்றாண்டு உயர் சிகிச்சை மருத்துவமனை.
சொல்லுங்க சொல்லுங்க ஐயா. இப்போ
கண்ணு.
டாக்டர்ஸ் வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அசோசியேஷன் இருக்கு. ஊங்கிறதுக்கெல்லாம் வந்து ஏதாவது டாக்டர்ஸ் மேல நடவடிக்கை எடுத்தா எல்லா டாக்டரும் இல்லை கண்ணு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
உயிர் போறது உங்களுக்கு ஊங்குறதையா? ம்
டாக்டர்ஸ் வந்து ஏதாவது அவர்கள் மீது சரியா அவங்க நடந்துக்கல அப்படின்னு ஒரு நம்ம நடவடிக்கை எடுத்தா எல்லா டாக்டரும் வந்து வெளியில உட்காந்து ஸ்ட்ரைக் பண்றான்.
சரி.
அப்ப ஆஸ்பத்திரியில வந்து நோயாளியை அட்மிட் ஆகிற நோயாளிகள் நோயாளிகள் நிறைய பேர் இருக்காங்க.
இல்ல அப்ப டாக்டர் மேலதான் தப்புன்றீங்க நீங்க ஐயா? மருத்துவர் மேலதான் தப்புன்றாரா?
ம்
என்ன சொல்ல வர்றாரு?
இங்க பாருங்க, இதுல வந்து ரெண்டு விதமா பார்க்கணும். ஒண்ணு அவன் பண்ணது நூத்துக்கு நூறு,
அது ரெண்டாவது, நம்ம முதல்ல நடந்ததை பார்ப்போம்.
இல்ல ஐயா,
அதான் சொல்றேன்.
இல்ல ஒண்ணு சொல்லிடுங்க நீங்க.
ஏங்க என்ன பேசத்தான் விடுங்களா?
அவன் இல்லைங்க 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 ஒண்ணு சொல்லிட்டா பிரச்சனை முடிஞ்சிடுங்க.
ஏங்க உங்களுக்கு இவ்வளவு பொறாம? என்ன சொல்றீங்க? என்ன
அவன் மனநலம் பாதிக்கப்பட்டவன் ஏன் குத்திட்டான் இப்படி சொல்லிட்டீங்கன்னா பிரச்சனை முடிச்சிடலாங்க ஐயா.
சரி விடுங்க. அதாவது டாக்டர்ஸ் வந்து தன்னுடைய கடமையை உணர்ந்து செய்யணும். ஏழை எளிய மக்களுக்காக அரசு ஆஸ்பத்திரி
ஐயா அறிவுரையை அப்புறம் வச்சுக்கலாம்.
ஏங்க டாக்டர் கடமையை உணரலன்னா அந்த தவறு யாரு காரணம்?
ஆ அரசு நடவடிக்கை.
யார் காரணம் அதுக்கு?
இங்க பாரு, அரசு ஆஸ்பத்திரிங்கிறது ஏழை எளிய மக்கள் வந்து நோயாளிகள் அங்க
ஐயா இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான்.
இதெல்லாம் தெரிஞ்சுதாங்க.
இல்ல இல்ல, அதை வந்து நான் என்ன சொல்றேன், அதை வந்து டாக்டர்ஸ் வந்து தெய்வத்துக்கு நிகரானவன்னு சொல்றோம். அப்படிப்பட்டவன் தன் தாய்க்கு வந்து இவங்க சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்காதனாலதான் உடம்பு பூரா இப்ப வந்து பரவிருச்சுன்னு இன்னொரு ஆஸ்பத்திரியில சொல்லியிருக்காங்க, தனியார் ஆஸ்பத்திரியில சொல்லியிருக்காங்கன்னா அப்ப இந்த டாக்டர் என்ன வேலை பண்ணாரு?
தனியார் ஆஸ்பத்திரியில். ஆமா, அதைத்தாங்க ஐயா நாங்க உங்ககிட்ட கேட்கிறோம். இப்படிப்பட்ட மருத்துவர்களை வச்சு மக்கள் உயிரோட ஏன் திராவிட மாடல் அரசு விளையாடுதுன்னு தான் கேள்வி.
ஆஹ் கேக்குறீங்கல்ல, இதுதான் இப்ப என்னன்னா இந்த டாக்டர் இந்த மாதிரி பண்ணிட்டாரு, இவர் குத்துப்பட்டாரு, அது ஒரு பக்கம்.
ஆ
ரெண்டாவது எதனால குத்துனாங்கிறதையும் விசாரணை காவல்துறை போகும்போது நீதிமன்றத்துல வந்து வழக்கு வரும். அப்ப இந்த டாக்டர் என்ன பண்ணாரு? அவர் அந்த துறையினுடைய தலைவர்னு சொல்றீங்க. அந்த துறையினுடைய தலைவர் இந்த அம்மாவுக்கு வந்து ஆரம்பத்துல உடம்பு பூரா பரவி இருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் தான் அப்படின்னு சொன்னா அப்ப அந்த டாக்டருடைய பொறுப்பு, அந்த சீஃப் டாக்டருடைய பொறுப்பு தானே.
சரி, அது அவரோட போயிடுமா? அவர் தான் ஒரு பிரைவேட் டாக்டரா அவரு?
இல்லைங்கய்யா, இப்போ நீ அப்படியே சொன்னாலும் இப்ப முதலமைச்சர் இன்னைக்கு காலையில ஒரு ட்வீட் போட்டிருக்காருங்க. அது வந்து இந்த மாதிரி இல்ல, இந்த மாதிரி வந்து கொடூர செயலில் ஈடுபட்ட குற்றவாளி நாங்கள் கைது செய்துவிட்டோம் அப்படின்னு ஒரு ஒருதலை பட்சம். நீங்க டாக்டர் பக்கம் தானே நிக்கிறீங்க அரசு, அதானே இப்ப கேள்வி.
நாங்க அதைத்தான் நான் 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 நியாயத்தின் பக்கம் தான் இருப்போம்.
இல்ல இப்ப நாயுடு ஏங்க நாயுடு என்ன சொல்ல வர்றாரு?
நீங்க வேற திமுக வேற இல்லைங்கய்யா. ஆ
எங்கெங்கெல்லாம் தவறான சிகிச்சை இல்ல சிகிச்சை திருப்தி அளிக்கலையோ அவர்களெல்லாம் டாக்டரை குத்தலாம் சொல்ல வர்றாரா?
ம் டாக்டர் பண்ண தவறுன்னு சொல்றாங்க
அப்படியெல்லாம் இல்லை. நான் என்ன சொல்றேன், டாக்டர் வந்து முழுக்க முழுக்க அவங்க செஞ்சது தவறு. ஏற்கனவே நம்ம ஃபுட்பால் பிளேயர் அந்த பொண்ணை வந்து ராஜீவ்காந்தி கொஞ்சம் பேசுறதுக்கு விடுங்க.
சார். அவங்க சார் அவங்க சார் அவங்க பிரைவேட் டாக்டர் இல்ல சார், முதல்ல அதை புரிஞ்சுக்கணும் சார்.
எது பிரைவேட் டாக்டர்?
அரசு மருத்துவமனை நடக்கிற விஷயம் சார்
அரசினுடைய.
அரசு மருத்துவமனை தாங்க.
அது.
டாக்டர்ஸுக்கு வந்து சொல்றதை கேளுங்க. அங்க வந்து வலது காலுக்கு இடது காலுக்கு மாதிரி காலுகளை மாத்தி ஆப்ரேஷன் பண்ணி பண்ணி அந்த குழந்தை இறந்து போச்சு. இதுக்கு வந்து அப்ப வந்து என்ன பண்ணாங்க, பெற்றோர்கள்லாம் ரொம்ப இது பண்ணி அரசு அந்த டாக்டர் மேல நடவடிக்கை எடுத்துச்சு. எடுத்த உடனே அவ்வளவு டாக்டர்ஸ் ரோட்ல வந்து உட்காந்து ஸ்ட்ரைக் பண்ணிட்டா அவங்களுக்கு ஆதரவா நர்ஸும் அது பெட்ல இருக்கவங்க நோயாளி பூரா ரொம்ப ஐசியூல இருக்கவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? இந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் சிச்சுவேஷன்ஸ்ல தான் இந்த டாக்டர்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கோம். வேற வழி இல்லை. இப்ப அவங்க மீது நம்ம நடவடிக்கை எடுக்க இயலல.
அப்போ அரசினுடைய கையாளரகம்னு வச்சுக்கலாமா?
இது இந்த டாக்டர்ஸ் மேல இப்ப ஒண்ணு வேண்டாங்க. மேற்கு வங்கத்துல என்ன நடந்துச்சு, என்ன பேசுறீங்க? மேற்கு வங்கத்துல மம்தா எத்தனை தடவை கூப்பிட்டு அந்த ஒரு தவறு நடந்துருச்சு, யாரு பண்ணாங்கிறது என்கொயரி பண்ணுது, சிபிஐ கூட பண்றேங்கிறான், மாநில அரசு பண்ணிட்டு இருக்கு. அவங்கள அதுக்குள்ள ஏகப்பட்ட பேரை கைது பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்தும் கூட அந்த டாக்டர்ஸ் எல்லாமே ஸ்ட்ரைக் பண்ணி நோயாளியை கவனிக்கல இல்லையா?
ஐயா
அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
ஐயா நீதி நீதி கேட்டு போராடுறதுக்கும் தப்ப மறைக்கிறதுக்கு ஒரு காரணம் வித்தியாசம் இல்லைங்களா?
நீதி கேட்டு என்ன நீதி கேட்டு?
நான் மேற்கு வந்து சொல்லிட்டு இருக்கேன், அங்க வந்து டாக்டர்
ஏன் மேற்கு வங்கத்துல என்ன நீதி கேட்டாங்க? ஒரு டாக்டர் ஹவுஸ் சர்ஜனுக்கு ஹவுஸ் சர்ஜனுக்கு வந்து நடந்தது.
கற்பழிக்கப்பட்ட ஒரு டாக்டருக்கு நீதி கேட்டாங்க.
அந்த இன்சிடென்ட்ல குற்றவாளிகளை புடிச்சிருக்காங்க. அது பல வழியில அவங்க வழக்கு போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கும் போது அங்க ஆஸ்பத்திரியில ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்களே, அவங்கள காப்பாத்தணும், அது நம்மளுடைய கடமைன்னு எந்த டாக்டராவது நினைச்சானா?
இப்ப நீங்க வந்து டாக்டர் இருங்க இருங்க, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா டாக்டர்கள் பண்றது தவறு, ஆனா அரசாங்கத்தால ஒண்ணுமே செய்ய முடியாது, அவங்க ரொம்ப வலிமையான அமைப்புன்னு சொல்ல வரீங்களா?
நினைச்சானா ஐயா? கண்டிப்பா நூத்துக்கு நூறு அதுதான்.
சரி சரி
டாக்டர்ஸுடைய சங்கம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங். ஒன்னா வந்து வெளியில உட்காந்துக்கிறான், இவங்களை பூரா சஸ்பெண்ட் பண்ணி வீட்டுக்கு அனுப்புனாலும் அதுக்கு நீதிமன்றம் இவங்களுக்கு துணை நிக்குது.
சரிங்க,
டாக்டர்ஸ்க்கு துணையா தான் இந்த ஏற்கனவே மோடிஜி கவர்மெண்ட் ஒரு அங்க ஒரு சட்டம் எழுதி இருக்கு.
வந்துட்டாங்க, மோடிக்கு வந்துட்டாங்க. சரி
இப்படி எல்லாம் அதாவது அநியாயம் பண்றதுக்கு அளவே இல்லாம தான் போகுது. டாக்டர்ஸ்கள் வந்து தன்னுடைய கடமையை உணர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு இவங்க நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்தா இது போன்ற குற்றச்செயல்கள் நடக்காது.
ஐயா, இது வந்து முழுக்க முழுக்க டாக்டர் பக்கம் திருப்பிட்டாங்க.
இல்லை
டாக்டர்கள் மிகவும் வலிமையானவர் முதலமைச்சர் விடன்னு சொல்ல வராங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் என்ன சொல்கிறேன், ஒன்றாந்தேதி ஆனால் போகிற பிடிசி பஸ்ஸுங்களில் நிறைய பேர் பிட் பாக்கெட் அடிக்கிறான், மனசாட்சியே இல்லாமல் பிட் பாக்கெட் அடிக்கிறான் அப்படின்னு சொல்லி நிறுத்திடலாமா?
அவங்க பக்கம் தப்பு திருப்பிடுறது.
பிட் பாக்கெட் அடிப்பவர்கள் பலமாக இருக்கிறார்கள், அவங்க நிறைய பேர் இருக்கான், ஆமாம் கூட்டமைப்பாக இருக்காங்க.
கூட்டமைப்பா இருக்காங்க,
பஸ்ஸில் போகிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு போலீஸை நாங்கள் கூடவே அனுப்ப முடியாது. இதை சொல்லி தப்பிக்கலாமா?
அவங்களா திருடனாய் பார்த்து திருந்தணும்னு சொல்லி விட்டுறது.
திருந்தணும் இப்படி சொல்லிடலாமா?
அப்ப எதுக்கு காவல்துறைன்னு ஒண்ணு இருக்கு, எதுக்கு சட்டம் ஒண்ணு இருக்குன்ற ஒரு கேள்வி வருது இல்லையா?
இப்போ வந்து டாக்டர்கள் ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. சரி, பிடிசியில் ஒரு ஒரு டிரைவருக்கு ஏதாவது ஒன்றா எல்லா பிடிசிக்காரங்களும் ஓட்டத்தை நிறுத்துறாங்க. அதுக்காக உங்கள் இஷ்டம் போல் என்ன வேணாலும் பண்ணீங்கப்பா, நீங்கள் நாங்கள் கேட்கலப்பா, எங்களுக்கு தேவை பஸ்ஸு ஓடணும்பா, பஸ்ஸு ஓடணும்னா அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வந்துரும்பா, நீங்கள் எப்படி வேணாலும் ஆள் மேலே ஏற்று கீழே ஏற்று ஸ்டாப்பில் நில்லு நிற்காத அப்படிலாம் விட்டுற முடியுமா சார்?
உடனே ஸ்ட்ரைக் நடந்தா வேற சில பேர் உள்ள இறக்கி ஓட்ட விட்டுறாங்க.
ஆ எதற்கு வந்து அரசு இருக்கு சார்?
நீங்க டிரைவர்ங்கிறது வேற, டாக்டர்ங்கிறது வேற.
இப்போ பதினோராம் தேதி
ஏன் ஏற்கனவே இங்க பாருங்க, கொரோனா டைம்லயே கொரோனா டைம்லயே கொரோனா டைம்லயே வேலை பார்த்த பல பேருக்கு இன்னும் பொறுப்பு பணி வழங்காம நிறைய பேர் வெயிட்டிங்ல இருக்காங்க.
டாக்டர் அந்த மாதிரி பண்ணா நல்லா இருக்கும்.
நீங்க நினைச்சீங்கன்னா டாக்டர் மாத்த முடியும் தான், இல்லாம எல்லாம் கிடையாது.
இல்ல கண்ணு, அது விஷயம் அதெல்லாம் கேளு, நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தஞ்சு டாக்டர்ஸுக்கு வந்து எக்ஸாமினேஷன் நடத்தி அது வந்து இன்னும்
ஆ
உடனே கோர்ட்டுக்கு போயிடுச்சுன்னு.
வெளியிடல. அது அல்லங்க, அதுதான் அந்த கொரோனா நேரத்துல வேலை பார்த்தாங்க.
ம்
இதுலயும் டாக்டர்ஸ் வந்து கோர்ட்ல கேஸ் போட்டு ஸ்டே வாங்கிட்டாங்க தானே?
இல்ல கண்ணு, சொல்றதுக்குள்ள நீங்களா முந்திட்டு முந்திரி கொட்டை மாதிரி பேசுறீங்க.
சரிங்க. இப்ப அரசு
அப்புறம் எதுக்கு என்ன கேட்கறீங்க?
இல்ல, அரசு மீது தப்பா, டாக்டர் மீது தப்பா, இல்ல ஜனங்க மீது தப்பா, எதையாவது ஒரு சொல்லுங்க நீங்க.
இங்க பாருங்க, சும்மா இருங்க சார், சும்மா இருங்க, நீங்க எதையாவது கலப்பாதீங்க. என்னன்னா அந்த கொரோனா நேரத்துல வேலை பார்த்த டாக்டர்ஸ் அவங்க நீதிமன்றத்துல போய் வழக்கு போட்டு என்ன கேட்கறாங்கன்னா, இப்ப அரசு வந்து ரெண்டாயிரத்தி சொச்சம் டாக்டர் ஐநூத்தி சொச்சம் டாக்டர் எடுக்கிறாங்க. இந்த எக்ஸாமினேஷன் நடத்துறது நாங்களும் எக்ஸாம் எழுதுறோம், எங்களுக்கு கொஞ்சம் அந்த மார்க்ல வந்து கொஞ்சம் டிபேட் கொடுங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்கன்னு கேட்கறாங்க.
கன்செஷன் கேக்குறாங்க. ஆமா,
அது நியாயமான ஒண்ணுதான்.
சார் இதெல்லாம்
ஆனா
இது வேற டாபிக் போயிடாங்க சார்.
எனக்கு இதெல்லாம் எனக்கு தேவையில்லாத வேலை சார்.
இல்ல இல்ல வேற டாபிக் போக இப்ப என்னன்னா
சார் ஜனங்களுக்கு தேவையில்லாத வேலை சார். ஜனங்க ஆஸ்பத்திரி போனா டாக்டர் இருக்கானா இல்லையா, அதான் பிரச்சனை.
ம் அரசு மருத்துவமனைக்கு போனா உயிர் இருக்குமா இல்லையா?
அவன் வந்து அவன் வந்து சுப்ரீம் கோர்ட்டை போயிட்டான், ஹைகோர்ட்ல போயிட்டான், இது எனக்கு பிரச்சனை இல்லை.
இங்க பாரு, இங்க பாரு, எல்லா மருத்துவமனையும் கையூட்டு கேஸ் எல்லாம் அரசு மருத்துவமனைக்கு தான் வருது. முதல் அதை புரிஞ்சுக்கோ. எந்தெந்த மருத்துவமனைக்கு ஆயிரக்கணக்கா லட்சக்கணக்கா பில்லு வாங்குறவன்லாம் கடைசி நேரத்துல எங்களால இயலாத அரசு ஆஸ்பத்திரிக்கு எடுத்துட்டு போன்னு தான் சொல்றான். அரசு ஆஸ்பத்திரியில செயல்படுது.
ஏ அதுக்கு தாங்க இலவச சிகிச்சை.
இங்க பாருங்க, ஒன்னு ரெண்டு டாக்டர் ஒன்னு ரெண்டு டாக்டர்கள், அதாவது ஒரு தோட்டத்துல பயிர் பண்றோம், அதுல ஒன்னு ரெண்டு விஷச்செடிகள் மாதிரி இது மாதிரி ஒன்னு ரெண்டு விஷ டாக்டர்களை இருக்கிற அது அது மாதிரி இருக்கிற பாலாஜி விஷயத்துல எனக்கு முழுமையா தெரியாம நான் எதையும் பேச இயலாதுங்க.
இது எசென்சியல்னா என்ன அர்த்தம்? அப்ப பாலாஜி விஷ செடி அவர் குத்துந்து சரி, அப்ப பொத்தாம் பொதுவா விஷ செடின்றீங்க
விஷச்செடி தான் டாக்டர்ஸ் தான் மொத்தத்துல தான் சொன்னேனே தவிர நான் பாலாஜியை
சார்.
ஐயா இப்போ என்னங்க, இப்ப கேள்வி என்னங்கய்யா, அவர் ஒரு நோயாளி ஒரு மகன், ஓகேங்களா?
சொல்லல.
என்ன காரணத்திற்காக குத்தி இருக்க முடியும்? நீங்க நீங்க பொதுவாக யோசிச்சு பாருங்களேன். இப்போ அவர் வந்து ஒரு குற்ற பின்னணி உள்ள நபர் கிடையாது. அவர் வந்து ஒரு ஒரு கல்லூரி படித்த ஒரு நபர், பெருங்குட்டை சார்ந்தவர் தான். அவர் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட தாய்க்கு இப்படி ஆயிடுச்சுன்னு அந்த ஆதங்கத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா கத்தி இருக்கு. அது வீட்டுல இருக்கிற கத்தி. அவர் வெளியே இருந்து நல்ல கத்தி வாங்கியிருந்தா கூட டாக்டர் இந்நேரம் ஏதாச்சும் ஆயிருப்பாரு.
சார் அப்ப இது ப்ரீ பிளான்டு தானே இது?
ப்ரீ பிளான்டர் இருந்தாலுமே கூட சார் என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்க, ஒரு சாதாரண நபரை ஒரு குற்ற சமூகமாக மாத்துற இடத்துல ஒரு அரசாங்கமே இருக்குன்ற இடத்துக்கு நான் வரேன்.
நீங்க அரசாங்கத்துல குறை சொல்றதுலதான் நீங்களும் மூர்த்தியை முனைப்பு காட்டுறீங்களே தவிர ஏன் அந்த குற்றம் நடந்துச்சு என்ன
நீங்க வந்து அரசாங்கத்தை ஒரு முட்டு கொடுக்குறீங்க தவிர உண்மையை பேச மாட்டீங்களே.
என்ன ரொம்ப ஓவரா பேசுறீங்க? என்ன அவர் தான் பேசுறாருன்னா நீங்களும் அப்படி பேசுறீங்க. அரசாங்கத்துக்கும் இதுக்கு என்ன அரசாங்கம் இருக்குங்கிறதுக்காக ஒவ்வொரு டாக்டரையும் போய் அவன் ஒழுங்கா பண்றானா இல்லையான்னு பார்க்க இயலுமா?
சரி
டாக்டருக்கு டாக்டருக்கு பாருங்க, அவங்களுக்கு அந்த வேலை
வேற என்ன வேலைங்கய்யா?
இல்ல
அதுக்குன்னு ஒரு டீம் இருக்கான், அதுக்குன்னு ஒரு சீஃப் இருக்கான்.
ம் அதுவும் இன்னொரு ஆபீசர், இன்னொரு ஆபீசர்
ஆமாங்கண்ணா, அவங்க படிப்படியா தான் இருக்குங்கண்ணா, அவங்க தான் அதை சூப்பர்வைஸ் பண்ணுவாங்க. ஓவரால் சூப்பர்வைஸ் தான் வந்து மினிஸ்டர் பண்ண முடியும், ஓவரால் ஓவரைஸ் பண்ண முடியும்.
சரி சரி, டீனை யார் டீனை யார் சூப்பர்வைஸ் பண்ணுவா?
சரியா?
மா சுப்பிரமணியன் ஒருத்தர் இருக்காருங்களே, அவருக்கு மா சுப்பிரமணியன் ஒருத்தர்.
இதெல்லாம் வந்து எதுங்க அவர் தாங்க ஓவரால் தாங்க அவரு கண்ட்ரோல் பண்ண இயலும். எல்லாத்தையும் போய் எல்லா டாக்டரையும் காலையில எந்திரிச்சு போய் ஓபியில உட்காந்துட்டு இந்த டாக்டர் வந்திருக்காங்க அந்த டாக்டர் வந்திருக்காங்க பாக்குறது அவர் வேலை இல்லை.
இல்ல, அரசாங்கத்தின் மீது பயம் இருந்தா இவங்க சரியா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பண்றாங்க, இதுல ஏதாவது குறை இருந்தா நமக்கு சிக்கலாயிடுன்ற அந்த எண்ணம் இருந்தா ஒழுங்கா அங்க நடக்கும்.
சும்மா இருங்க, எல்லாம் அரசாங்கத்தையே குறை சொல்ற உட்கார்ந்துட்டு இருக்கீங்க சும்மா.
ம்
அப்போ அந்த எண்ணம் இங்க இல்ல இல்ல.
என்ன இல்லைன்னு எனக்கு இங்க பாருங்க மூர்த்தி, நீங்க ரொம்ப தவறா பேசுறீங்க. அந்த எண்ணெய் இல்லாம நாங்க எப்படி ஆட்சி பண்ண இயலும்? அந்த எண்ணெய் இருக்க போய் தான் மக்கள் எங்களுக்கு வாக்களிக்கிறாங்க, நாங்க ஜெயிச்சு வந்திருக்கோம்.
நீங்க தான் தப்பு நடந்தா
சும்மா இருங்க.
ஆமா, அது கிண்டி மருத்துவமனையில ஒருத்தன் கத்தியால குத்திடுவான், இவங்க நடவடிக்கை எடுப்பாங்க, நாங்க ஓட்டு போறதுக்கு முன்னாடி நாங்க முடிவு பண்ணிட்டோம்.
ஆஹ் ஏங்க இங்க பாருங்க, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. எதுவாக இருந்தாலும் சரி, அரசாங்கம் எல்லாத்தையும் எல்லா நேரத்திலையும் செய்ய இயலாது.
ம் ஏங்க செய்யறதுக்கு தாங்க அரசாங்கம்.
ஐயா நாங்க வந்து ஐயா ஒன்னே ஒண்ணுதாங்க ஐயா.
அதாவது அரசு சம்பளத்தை வாங்கக்கூடிய
இல்ல மக்கள் கேட்கறது இல்ல இல்ல மக்கள் கேட்கறது ஒரே விஷயம் தான். நீங்க ஏன் நீங்க கத்தியால குத்த விட்டீங்க, தடுத்து தடுக்க மாட்டீங்கன்னு நாங்க கேட்கல. ஏன் அந்த மருத்துவர் வந்து அவரோட தாயாரை சரியா பார்க்காம விட்டாங்கன்னு நாங்க கேட்கல. நாங்க கேட்கறது என்னன்னா, நடந்துருச்சு, தப்பு நடந்துருச்சு, இவரும் கத்தியால குத்திட்டாரு. இப்போ இந்த பிரச்சனையில நீங்க இவரை கைது பண்ணிட்டீங்க, ஓகே. பாலாஜி அவர்கள் விஷயத்துல என்ன தப்பு நடந்துச்சு? அவர் உண்மையில சிகிச்சை கொடுக்காம இருந்தாரா?
அது டிபார்ட்மெண்ட் என்கொயரி நடக்கும்.
அந்த தரப்புல நீங்க
டிபார்ட்மெண்ட் என்கொயரி கண்டிப்பா நடக்கும். இப்ப அவரு வந்து ஒரு சிகிச்சையில இருக்காரு.
ம்
சிகிச்சை முடிஞ்ச உடனே அவர் மீது என்கொயரி புட்டா பண்ணப்படும். அது அது ஒரு டாக்டர் டீம் அதுக்குன்னு ஒரு பிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க கவர்மெண்ட்ல.
நீதி கிடைக்குமா கிடைக்காதா?
நீதி கண்டிப்பா நீதி கிடைக்கும்.
யாருக்கு நீதி கிடைக்கும்?
நீங்க தான் டாக்டர் தொட முடியாதுன்றீங்களே
இங்க பாருங்க, டாக்டர் தொட முடியாதுதான், ஆனா விசாரணைன்னு ஒண்ணு இருக்குல்ல.
ஆனா குச்சி வச்சு தொடர்ந்து என்னங்கய்யா ஐயா இப்படித்தானே
இங்க பாருங்க, இங்க பாரு, இங்க பாரு,
ஐயா.
பேசணும்
விசாரணை கமிஷன் என்ன பண்ண உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது எத்தனை வருஷம் கழிச்சு என்ன அறிக்கை கொடுப்பாங்க, அதுல எப்படி கிடப்ப உங்களுக்கே தெரியும்.
வேற என்ன பண்ண இயலும்?
ஓ, இது என்ன பாத்தீங்களா?
வேற என்ன பண்ண இயலும்?
நீதி வேணும்.
ஏன் நீதி வேணும்னா நீ போ கடையில, பலசர கடையில போய் நூறு ரூபாய் கொடுத்து நீதியை வாங்கிட்டு வா.
ஆ பாத்துங்க.
நீதி வேணும், நீதிமன்றத்துக்கு போனாலே நீதி கிடைக்கல, நீதி வேணும் நீதி வேணும்.
காரணம் வந்து மத்திய அரசு இல்லைங்கய்யா.
ஏ இந்த சும்மா இருமையா, எங்க போய் நீதி கிடைக்குது? நீதினா என்ன? உனக்கு ஒரு நீதி, இவருக்கு ஒரு நீதி, எனக்கு ஒரு நீதி, அவருக்கு ஒரு நீதி, ஆளுக்கு ஒரு நீதியா இருக்கு. நீங்க பேசுறதுதான் கரெக்ட் நீங்க பேசுறீங்க, நான் பேசுறது கரெக்ட் நான் பேசுறேன், அவர் பேசுறது கரெக்ட்னு பேசுறேன். இது கரெக்ட் அல்ல.
ஐயா மூச்சு முட்டை பேசுறீங்கய்யா.
உண்மையில இங்க பாருங்க, உண்மையிலேயே ஒரு அரசாங்கம் வழி நடத்தி போகுது. அது வழி நடத்தி போகும்போது எல்லாரும் அதை உணர்ந்து செய்யணும்.
நீ நீங்க
பொதுமக்களுக்கும் அந்த உணர்வு இருக்கணும். டாக்டர்ஸ் அரசுக்கு அரசு பொதுமக்களுடைய வரி பணத்துல சம்பளம் கொடுத்து அவ்வளவு பெரிய ஆஸ்பத்திரியை கட்டி உனக்கு வேலையை கொடுத்துருக்காங்க. அந்த வேலையில நீ பொறுப்போட நீ செயல்பட்டு இருந்தா, ஆமா,
மருத்துவர்கள் அறிவுரை எங்களா ஐயா? இது நீங்க கொடுக்க கூடாது, நீங்க தண்டனை கொடுக்கணும்.
தண்டனை நாங்க கொடுக்க இயலாது. அந்த கமிட்டி தான் கொடுக்கும். கமிட்டி விசாரணை பண்ணி விசாரணை அறிக்கையில அதை வாங்கி அதுக்கப்புறம் நாங்க அதை நீதிமன்றத்துல கொண்டு போய் ஃபைல் பண்ணி நீதிமன்றம் தான் அவங்களுக்கு தண்டனை வழங்கும். நாங்க பண்ண இயலாது.
சரி, நான் நான் மூர்த்தி சார் கேட்டு வந்துடுறேன். சார், என்னோட கேள்வி என்னன்னா, டாக்டர்களை ஒண்ணும் பண்ண முடியாது, கமிஷன் தான் அமைக்க முடியும், தண்டனை கொடுக்க முடியாதுன்றாங்க.
சார் நீங்க
இதை நீங்க அரசுடைய வாதமே எப்படி பாக்குறீங்க?
நீங்க மாசுகிட்ட போய் கேட்டால் கூட தவறு நடந்திருக்கிறது, அதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும், அதற்கான பரிகாரம் செய்யப்படும் அப்படின்னு கூட அவர் சொல்லுவார் சார்.
பரிகாரம் ம்
ஆனால் காமாட்சி கிட்ட நீங்கள் கேட்டீங்க பாருங்க, ஒன்றுமே பண்ண முடியாது.
ஒண்ணுமே பண்ண முடியாது.
அவன் தலை விதி. எங்களை ஆட்சியில் உட்கார வச்சிங்கல்ல, நாங்கள் செய்யறது தான் சொல்றாரு பாருங்க. உங்களுக்கு ஒரு நீதி, அவருக்கு ஒரு நீதி, இவருக்கு ஒரு நீதி, எனக்கு ஒரு நீதி. நீதிக்கே ஒரு புது ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருக்காருல.
என்ன டெபினேஷன்? நீங்க அப்ப இப்ப அப்படியே என்ன பேசுறீங்க சார்?
ஏங்க, நீதி என்பது ஒரு சட்டத்தின் அடிப்படையில் கொடுக்கப்படுகிற
என்ன பேசுறீங்க? சட்டத்தின் அடிப்படையில் இருக்க நீதியே சரியில்லைன்னு தானே அந்த கோர்ட்டு சொன்னா இன்னொரு கோர்ட்டு போறீங்க, இன்னொரு கோர்ட்டு சொன்னா இன்னொரு கோர்ட்டு போறீங்க, கடைசியில உச்ச நீதிமன்றம் சொல்றதான் கரெக்ட்னு வாங்கிட்டு வர்றீங்க.
சரி, எந்த இருங்க
உச்ச நீதிமன்றம் கூட என்ன சொல்லுது? பாபர் மசூதி இடிக்கிறதுக்கு உத்தரவு போட்டாங்க அவங்க என்ன சொல்றாங்க?
ஆண்டா போட்டாரா?
கடைசியில நாங்க தீர்ப்பு கொடுக்கல, இறைவன் கொடுத்த தீர்ப்புன்னு தான் சொல்றாங்க.
ஏங்க அப்ப இருங்க, அப்ப இந்த இல்லைங்க, ஏங்க இந்த பாலாஜி குத்தப்பட்டதற்கும் பாபர் மசூதிக்கும் தொடர்பா?
இது சரியா? என்ன தீர்ப்பு இருக்கு? சும்மா இருங்க.
ஐயா வந்து எதையுமே மோடிஜியை டச் பண்ணாம வர மாட்டாங்க.
எல்லாமே உண்மைதாங்க, எல்லாமே அப்படிதாங்க.
ஐயா வந்து மோடியோ பாஜக டச் பண்ணாம வர மாட்டாங்க.
ஐயா, அந்த தீர்ப்பு வந்ததன் காரணமா தான் இன்னைக்கு குத்திட்டாங்களா?
எது இங்க பாருங்க, நான் என்ன சொல்ல வர்றேங்கிறத முத மனசுல வாங்கிக்கோங்க
எல்லா நீதிமன்றம் எல்லா நீதிமன்றமும் அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள விதிகளின்படி தான் தீர்ப்பு சொல்ல முடியும்.
மருத்துவர்களை தொட முடியாது.
அப்ப புக்கெல்லாம் மூடுப்பா, சட்ட விதிகள்லாம் வேணாம்பா, ஆ சொல்லு, நீ என்ன சொல்லு, நீ என்ன சொல்லு, சரி என் மனசுக்கு பட்டது இதுதான், நீ தான் தீர்ப்பு அப்படி சொல்ல முடியாதுல்ல
தம்பி. நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப அவர் மேல விசாரணை கமிஷன் வச்சோன்னு வச்சுக்கோங்க.
சரி.
நான் என்னென்ன, ஏன்னா அந்த அவங்களுடைய ஃபைல் எல்லாம் கேட்பாங்க, என்னென்ன பண்ணியிருக்கோம், நாங்க என்னென்ன ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்துருக்கோம்னு சொன்னா அதை பார்த்துட்டு அந்த கமிட்டி என்ன சொல்றாங்க, அந்த கமிட்டி வந்து அவங்க காட்டி கொடுக்கவே
சார்? நானே இந்த குத்துறது அதுக்குள்ளே போல சார்.
ம்
காட்டி கொடுக்கவே காட்டி கொடுக்க மாட்டாங்க.
ஒருத்தன் கத்தியோட ஒரு மருத்துவமனைக்கு போலான்னு இந்த சமூகத்துல அவனுக்கு எப்படி சார் அந்த நினைப்பு வருது?
ம் அந்த அளவுக்கு சட்டம் வீக்கா இருக்காங்க.
அதுக்கு யாரு காரணம்?
இது ஆம்சார் பரிந்துரை சொன்னோம்னா ஒண்ணு ஆம்சார்
டாக்டர் தான் காரணம், அரசு காரணம் இல்ல, டாக்டர் தான் காரணம்.
ஐயா டாக்டர் தப்பு பண்ணாலும் ஒரு இளைஞர் தப்பு பண்ணாலும் நடவடிக்கை எடுக்க நீங்க தான் இருக்கீங்க. நீங்க யார்
நாங்க அதுக்கு தான் பிடிக்கிறோம், அவனை பிடிக்கிறோம், போடுறோம்,
எளிய மக்களை பிடித்து விடுகிறீர்கள்
ஏன்னா வீட்டுல இருந்து ஒருத்தன் கத்தி எடுத்துன்னு குத்துறான்னு நினைப்பு அவனுக்கு எப்படி வருது?
வேற. அப்ப வீட்டுலயே கத்தி எடுக்காதானு வீட்லயே போய் மறைக்கணுமா? வீட்டுல போய் அப்பா தம்பி நீ கத்தி எடுத்துட்டு போகாத, நீ நில்லு அப்படின்னு வீட்டுல போய் மறைக்கணுமா?
ஓ, அதான் நீங்க படிக்க போறவங்களாம் கத்தி எடுத்துன்னு போறோம், காலேஜுக்கு போறோம் கத்தி எடுத்துன்னு போறோம்.
ஏ சும்மா இருங்க சார். படிக்க போற பூரா கத்தி எடுத்துட்டு போறான், வாத்தியாரை குத்துறான், டீச்சரை குத்துறான். இதெல்லாம் ஏங்க ஏங்க ஒரு மூணு லட்சம் பேர் நாலு லட்சம் பேர் படிக்கிற ஒரு பள்ளிகள்ல கல்லூரிகள்ல எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு அசம்பாவிதம் நடக்குதுன்னா
அதெல்லாம் நாங்க தடுக்க முடியுமான்னு கேக்குறீங்களா? எப்படி நல்ல விஷயம் தான்.
ஐயா.
அதையே வச்சுக்கிட்டு அப்படியே ஆறாம் விழுத பூச்சி தொங்குற மாதிரி தொங்கிட்டு இருக்கீங்க.
ஆயிரக்கண ஆயிரம் அதான் கரெக்டு தாயா.
ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தா பேயா தான் போக முடியும், மனுஷன் ஆக முடியாது.
ஆயிரக்கணக்கான டாக்டர் இருக்கும்போது இன்னைக்கு ஒரே ஒரு டாக்டர் தானே கத்தியால குத்துறாங்க. இது ஒரு பெரிய விஷயமாங்க.
அந்த மாதிரி பேசி மாக்கிறோம்னு சொல்றாங்க. ஐயா இன்னும் ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன். இப்போ seeman அவர்கள் தொடர்ச்சியா பிரச்சாரம் செய்யும் பொழுது இலவச மருத்துவம் கொடுப்போம், இலவச கல்வி கொடுப்போம்லாம் சொல்லும்போது திமுக காரங்க ஒரு ஸ்டாண்ட் எடுப்பீங்க. எப்படின்னா இப்ப என்ன இலவசமா இல்லாமையா இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி எடுப்பீங்க. இப்ப நான் கேட்கும்போது என்ன சொல்றீங்கன்னா அரசு மருத்துவம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும்ன்றீங்க. அப்ப இதை மாற்றுவோம்னு சொல்லி ஒருத்தர் போராடும் போது
அவர் மயிர கொடுக்குறாரு, நீ வேற. எல்லாம் யார் வந்தாலும் இப்படி தாயா இருக்க. seeman வந்தாலும் சரி, சீமா புள்ள வந்து ஆட்சிக்கு வந்தாலும் சரி, எல்லா காலத்திலையும் இப்படித்தான் இருக்கும்.
சரி கொஞ்ச நேரம்
அப்ப நீங்க ஆட்சியை விட்டு இறங்கிட்டீங்கன்னா கொடுத்து பார்க்கலாம்ல.
எங்க நாங்க சும்மா இருமையா ஆட்சிக்கு வந்து நீ யாரையா எப்ப இறக்குன்னு
இல்ல கொஞ்சம் குடுத்து பாப்பா. இல்ல seeman கொஞ்சம்
கொடுத்து
மக்கள் தான் பேசணும்.
குத்துக்கோமா?
மக்கள்ல எங்களை ஓட்டு போடாம இருந்தா உனக்கு ஓட்டு போட்டா நீ ஆட்சிக்கு வா. மக்கள் ஓட்டு போட்டு தான் நாங்க வந்திருக்கோம். நீங்க ஓட்டு போட்டு நாங்க ஒண்ணும் ஜெயிச்சு வரல, புரிஞ்சுக்கோங்க.
அதான் நீங்க மக்கள்கிட்ட மறைக்கிறீங்களே, நீங்க டாக்டர்கள் ஒண்ணும் செய்ய முடியாதுன்றீங்க, அதிகாரத்தை நீங்க வச்சுக்கிறீங்க, உங்களுக்கு சாதகம் போல பயன்படுத்திக்கிறீங்க,
இங்க பாருங்க, நீங்க பாருங்க, உங்களுடைய கிரீவன்ஸ் என்னவோ மக்கள்கிட்ட சொல்லுங்க, எங்களுடைய கிரீவன்ஸ் என்னவோ மக்கள்கிட்ட சொல்றோம். மக்கள் யாருக்கு வாக்களிக்கிறாங்களோ அவங்க ஆட்சி அமைக்கட்டும், அவ்வளவுதான்.
ஏங்க மக்கள் தான் லூசா இருக்கிறாங்க தானேங்க இப்ப பிரச்சனையே.
லூசா இருந்துச்சுன்னா நீங்களும் லூசா போடுங்க, நீங்களும் லூசா இருங்க.
அதாங்க பிரச்சனையே, அதான் பிரச்சனை.
மக்களுக்கு அரசியல் தெளிவு இல்லைன்றாங்க
அரசியல் தலைவர்கள் அவன் காசு கொடுத்தா காசு வாங்கி ஓட்ட போட்டுறான், அதுதானே கரும முடிச்சவனுக்கு பிரச்சனையே இங்க.
அதுக்கு நாங்க என்ன பண்ணோம்?
திரும்ப திரும்ப காசை நொட்டுறீங்கல்ல.
யார் சொன்னா நான் காசு கொடுத்தோம்னா? எங்களை பத்தி இந்த மாதிரி தவறான பரப்புரைகளை பண்ணாதீங்க.
திருமாவளவன்ட்ட கேக்குறாங்க, திமுக ஒரு ஆயிரத்தி அறுநூறு கோடி தேர்தலை செலவு பண்ணிச்சாம நீங்க என்ன சொல்றீங்க? ஆ பண்ணிருக்கலாம். இல்லைங்க ஓட்டுக்கு காசு கொடுத்தாங்களா? கொடுத்துருக்கலாம். இல்லைங்க அம்பேத்கர் வந்து ஓட்டுக்கு காசு கொடுக்க கூடாதுன்னு சொல்லாருங்க, அம்பேத்கர் சொன்னா சொல்லியிருக்கலாம், வாங்கியிருக்கலாம், கொடுத்திருக்கலாம், திருடி இருக்கலாம், பதுக்கி இருக்கலாம்.
சொல்லியிருக்கலாம்.
அவர் பட்டு படம் பேசியிருக்காரு, இதுல என்ன தப்பு இருக்கு? என்ன இதுல என்ன ஸ்டாண்ட் எடுக்க முடியும்?
நீங்க நீங்க பொய் சொல்றீங்க.
பணத்தை கொடுத்தாதான் அவரு பார்க்கல, நீங்க கேள்வி கேட்கறீங்க.
வீடியோ பாக்குறீங்களா?
அப்ப இந்த பணம்
பணம் கொடுத்த வீடியோ தான் காட்டணுமா?
திமுக கொடுக்காது, அது ஜனநாயக கட்சி, அது அண்ணா அண்ணா
கொடுத்தது
சொல் அப்படி சொல்ல முடியாது,
வழியில் வந்தவங்க அப்படின்னு சொல்லணும்ல.
இங்க பாரு கண்ணு, இங்க பாரு கண்ணு, ஒரு விஷயம்
ஆதாரத்தை காட்டுங்க கேட்பாங்க.
ஏங்க திருமாவளவனே சிதம்பரத்துல வந்து பிசிக்கு நானூறு எஸ்சிக்கு இரநூறு பணம் கொடுக்குறாரு.
நல்லா புரிஞ்சுக்கோ.
இன்னும் இவர் பேசுறாரு, பணம் கொடுத்ததுல இவங்க தான். மது ஒழிப்பு மாநாட்டை ஏன் நிறுத்துறது? நீலாந்து அவன் சாராய அதிபர்கிட்ட காசை வாங்கி ஜனங்களுக்கு கொடுத்து நம்ம ஆட்சிக்கு வந்திருக்கிறோம், அவனுக்கு எதிராக போராட்டம் பண்றான், என்ன வேலை இது என்ன? சரி சரி, அப்போ டார்கெட்டை வந்து அறிவிக்கிறத குறைச்சிக்கலாமா? அந்த நிர்ணயித்த டார்கெட் நிர்ணயிப்புல அதை வெளியே சொல்ல மாட்டேன்னு மட்டும் நான் சொல்லிக்கிறேங்க. நான் நான் ஓனர் ஏற்று ஒன்றும் பண்ணலைங்க, பார்த்துக்க, அவனோட பணம் தான் உன்னோட எம்பி பதவி
கண்டிஷன் அப்ளைடு. ம்
அப்படி சொல்லலாமா?
அதாவது நீங்க திருமாவளவனை நீங்க தவறாவே சித்தரிக்கிறீங்க.
நான் பொது அப்ப என்னமோ சிதம்பரத்துல
நீங்க
ஐயா திருமாவளவன் மட்டும் அவர்கள் சொல்லல, திமுக தான் அப்படி பண்ணுதுன்னு சொல்றோம்.
மட்டும்தான் காசு கொடுத்த மாதிரியும்,
இங்க பாரு, எந்த அரசு வந்தாலும் இப்படித்தான் இருக்கும். இப்ப நான் தான் சொல்றேன், டாக்டர் இஷ்யூல வந்து இரியா மேற்கு வங்கத்துல என்ன நடந்துச்சு, ஊபியில என்ன நடந்துச்சு, டெல்லியில என்ன நடந்துச்சு, எல்லா
அப்ப ஓட்டுக்கு காசு கொடுக்கறது சட்டப்படி சரின்றாரா? என்ன நடந்துச்சு?
அதான் தமிழ்நாட்டில் நடக்குதுன்றீங்களா?
ஹாஸ்பிட்டல் எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் எல்லா டாக்டர்ஸும் செய்யக்கூடிய தவறுகள் இருக்கு. அதை அவங்க அந்த தவறை அவங்க புரிஞ்சு செஞ்சாங்களா, தெரிஞ்சு செஞ்சாங்களா, தெரியாம செஞ்சாங்களாங்கிறது நமக்கு தெரியாது.
அதாவது திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது.
திருட்டை ஒழிக்க முடியாது, அரசாங்கம் எதுவும் பார்க்காது, வேடிக்கை தான் பார்க்கும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட காமாட்சி ஐயா ரொம்ப வலுவா சொல்லியிருக்காரு.
ஆமா,
மக்கள் என்ன தீர்ப்பு சொல்றாங்கன்னு நம்ம பார்ப்போங்க.
அதாவது மக்கள் தீர்ப்பு இருக்கட்டும், முத உங்க தீர்ப்பு தவறான தீர்ப்பு மாத்திடுங்க.
எப்படி இப்படி தப்பு தப்பா சிந்திக்கிறாரு?
நாங்க தப்பு.
இல்ல நீங்க மட்டும் இல்ல, உங்க முதலமைச்சர் வரைக்கும் எல்லாருமே இப்படித்தான் தப்பு தப்பா சிந்திப்பீங்களா?
ஆமா ஆமா, நீங்க தானே பாடம் எடுத்த வார்த்தை.
அதாவது பிரச்சனை அதிகாரிகள் பக்கம் திருப்பி விட்டுறது, மருத்துவர் பக்கம் திருப்பி விட்டுறாங்க.
ஆஹ்.
சரி, நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். காமாட்சி ஐயாவோட வாதத்தை மக்கள் எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத நேரம் ஒதுக்கி பல விஷயங்களை விவாதித்துக் கொண்டமைக்கு மிக்க நன்றி இருவருக்கும்.